இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத பலன்கள்.
மீனம்.
மீன ராசிக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. ராசியாதிபதி கிரகம் மூணில் குரு பகவான், நாலாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறார். ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். ராகு சுக்கிரனுடன் ராசியில் இருப்பதால் உங்கள் வீட்டில் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் கூட மனைவிக்கும் அல்லது மனைவி இருந்தால் கணவருக்கும் சிறிய சிறிய விவாதங்கள் இருக்கும். ஆரோக்கியம் கெடும். திடீர் என்று வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்து சேரும். தாயுடைய ஆரோக்கியம் குறையும் என்று சொல்லலாம். உங்கள் வீட்டில் அம்மா ஏதாவது வயசானவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் உருவாகிற காலம் என்று சொல்லலாம். இந்த செவ்வாய் உங்களுடைய சுகத்தை சிறிய அளவுக்கு குறைக்கும் என்று சொல்லலாம். ஏழாம் பாவத்தில் இருக்கின்ற கேது பகவான் வயிற்றுல சூட்டை கிளம்பி விட்டுடும். இதெல்லாம் பிரச்சனை. வியாபாரிகளுக்கு சுமாரான காலம். நாட்டு வெளிநாட்டு வியாபாரிகளுக்கும் சுமாரான காலம். ரொம்ப பெரிய லாபத்தை பார்க்க முடியாது. ரொம்ப பெருசாக ஏதாவது பிளானை போட்டுடாதீங்க. ஜுவா ஜுவான்னா ஷேர், சட்டா, ஜூது விளையாடுறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. ரொம்ப பண்ணிங்கன்னா ரொம்ப பெருசாக மாட்டிக்கொள்வீர்கள். சூரியனின் நிலைமையும் சரியில்லை, அதனால் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். பாருங்க, நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, ரொம்ப சாந்தமாக இருங்க. எந்த பிரச்சனையும் எந்த கான்ட்ரவர்சியும் சொல்லக்கூடாது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருங்கக்கிட்ட ரொம்ப கம்மியாக பேச வேண்டும். தேவையில்லாமல் பேசிக்கொண்டு ஏதாவது விவாதத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சாதாரணமான காலம். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, ஆர்டிஸ்டாக இருக்க பணம் டிலேயாக வரும். வேலை அதிகமாக செய்ய வேண்டிய வேலை, கடுமையான காலம் என்று சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு சென்ற ஆண் பெண்களுக்கு சாதாரணமான காலம். ஆஸ் it is ஆக அந்த சாதாரணமான வாழ்க்கையை வாழ்வீங்க. ரொம்ப பெருசாக லாபத்தை பார்க்க முடியாது. ஸ்டூடெண்ட்டுகளுக்கு பார்க்கும் பொழுது சுமாரான காலம் என்று சொல்லுவேன். கடுமையாக ஒழிச்சா மாத்திரமே ரிசல்ட் நல்லா வந்து சேரும். விவசாயிகளுக்கு ஓகே, நோ ப்ராப்ளம், அதில் பிரச்சனை இருக்காது. ஏனென்றால் குரு உடைய சில நேரம் காம்பினேஷன் விவசாயத்துக்கு நல்லா வந்து சேரும். ஒரு நல்ல பாபம். வீட்டில் இருக்கிற ஆண் பெண்களுக்கு, வயதானவர்களுக்கும் கம்மியாக வயது இருக்கிறவனுக்கும் சுமாரான காலம். வீட்டில் விவாதம் செய்யாமல் இருந்தால், ஞாயிற்றுக்கிழமை உப்பை கம்மியாக சாப்பிட்டால், அதாவது நான் சொல்லுவேன் நீங்கள் உப்பே சாப்பிடக்கூடாது என்று சொல்லுவேன் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் ஆளுங்க காலம் மாறிடுச்சு, ஏதாவது சொன்னால் தப்பாகவே எடுத்துக்கிறாங்க இல்லையா? கம்மியாக சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டு நீங்கள் கவனித்து தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுற காலம்.
பரிகாரம்.
பரிகாரத்தில் முக்கியமான பரிகாரமே வந்துங்க, இந்த காலத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு உப்பை விட வேண்டும். அதுக்கப்புறம் பகவான் சூரியனும் பகவான் சிவனின் ஆராதனை செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொண்டு வந்தால் இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.